அனைவருக்கும் வணக்கம். கேவிஎஸ் மேல்நிலைப்பள்ளி தேசிய பசுமைப்படை மற்றும் சுற்றுச்சூழல் மன்றம் சார்பாக இன்னைக்கு ஒரு அற்புதமான நிகழ்வு. இன்றைக்கு வந்து இன்டர்நேஷனல் பிளாஸ்டிக் ஃப்ரீ டே, அதாவது சர்வதேச பிளாஸ்டிக் எதிரான நாள் அல்லது பிளாஸ்டிக் ஒழிப்புக்கு ஒரு முன்னெடுப்பான நாள் நாள் என்று. அந்த வகையில் இந்த பள்ளி மாணவர்களை இந்த சுற்றுச்சூழல் சார்ந்து சந்திக்கிறதுல ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இதற்காக கேவிஎஸ் பள்ளி மேனேஜிங் போர்டு மற்றும் தலைமை ஆசிரியர் மற்றும் பள்ளி கல்வித்துறை அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கையில் இருக்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை பாருங்களேன். கையில் இருக்கிற ஒற்றை துணிப்பையால் அவ்வளோ விஷயங்கள் நடைபெறுது. இந்த கையில் வச்சுக்க ஒரு தூக்குவாளி இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு எத்தனையோ நாள் நம்ம கடைக்கு போயிருக்கோம். இந்த கடைக்கு போகும்போதெல்லாம் நம்ம கை கரங்களில் இதே போல் தூக்குவாளியோ அல்லது ஒரு நரம்பு பையோ அல்லது ஒரு ஒயர் பையோ இந்த மாதிரி நம்ம மண்ணில் மக்கக்கூடிய அல்லது நீண்ட நாள் உழைக்கக்கூடிய பைகளோட நம்ம கடந்து செல்லணும். ஆனால் நம்மளோட இயலாமை காரணமாகவும் சோம்பேறித்தனம் காரணமாகவும் இன்றைக்கு கடைக்கு செல்லும் போது இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை நம்ம கையில கொண்டு போறதில்ல. அங்கேயே நமக்கு கடையிலேயே பிளாஸ்டிக் ஃப்ரீயா ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஒரு கேரி பேக் இலவசமாக கொடுக்குறாங்க. இந்த ஒரு நிகழ்வால நாம் அவ்வளவு சோம்பேறிகளாகி இன்னைக்கு ஒவ்வொரு தடவையும் காய்கறி வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது இந்த பிளாஸ்டிக்கை நம்ம எடுத்துட்டு வரோம். இந்த நுகர்வு கலாச்சாரத்தில் இன்னைக்கு சூழலியல் சார்ந்த பலவிதமான லட்சக்கணக்கான நோய்கள் உருவாகிறது. ஈவன் கேன்சர் உட்பட நமக்கு நம்ம ஒரு பொருளை ஒரு இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த டெய்லி வேஜஸ் கூலி ஆட்கள்லாம் அந்த டீ கடைகளில் பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக்கை கொண்டு வருவாங்க, பிளாஸ்டிக்கில் டீ வாங்கிட்டு வருவாங்க. இது ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழல். இன்னைக்கு இனம் புரியாத பெயர் தெரியாத விஷயங்கள்ல நிறைய நோய்கள் உற்பத்தி ஆகுது இல்லையா? இதுக்கெல்லாம் காரணம் அந்த பிளாஸ்டிக் பையில அந்த டீ கொண்டு வர்றது தான். அதிகப்படியான வெப்பநிலையால் உள்ள இருக்கிற பிளாஸ்டிக் வந்து உருகி பல்வேறு நமக்கு தெரியாத புதிய புதிய நோய்கள் இன்னைக்கு உருவாகிறதுக்கு ரொம்ப காரணமாக இருக்குது. ஆகவே இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தடை பண்ணணும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழக அரசே தடை பண்ணியிருக்க ஒரு விஷயம் அதுதான். பிளாஸ்டிக் கப்பு, மக்கக்கூடிய பொருளை பயன்படுத்தணும். இந்த மாதிரி இலைகள், அந்த நம்ம இலைகள்னு சொல்லக்கூடிய நம்ம அலுமினியம் கோட்டட் மெட்டீரியல், இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம நிறைய பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் ரொம்ப தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஈவன் அந்த மெழுகால உற்பத்தி பண்ற ஒரு பிளாஸ்டிக் கப்பு இருக்கு பாத்தீங்களா? இந்த மெழுகு வச்சு பயன்படுத்துற இந்த பிளாஸ்டிக் கப்பு கூட உள்ள அதிகப்படியான வெப்பநிலையில ஒரு சில செகண்ட்ஸ் தான், ஒரு நிமிஷத்துக்குள்ள அதை நம்ம குடிச்சிடணும். இல்லைன்னா நம்ம அதுக்குள்ள அதோட கண்டென்ட் வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் நட நடைபெற்று உள்ள இருக்கிற அந்த வாக்ஸ் எல்லாம் உருகி நம்ம வயிற்றுக்குள்ள போயிடும். இப்படி நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு அறிவியல் சக்தியை ஆக்கப்பூர்வமா பயன்படுத்தாம இன்றைக்கு நம்மளோட வயிற்றுக்குள்ளேயும் குப்பைகளை நிரப்பிக் கொள்கிறோம், நம்முடைய சுற்றுப்புற சூழ்நிலைகளையும் குப்பைகளை நிரப்பி இந்த சூழலியல் சீர்கேட்டை ஏற்படுத்தி பல்வேறு விலங்குகளும் உயிர்களும் இன்று பாதிப்புக்குள்ளாகிற ஒரு மிகப்பெரிய சூழலியல் சீர்கேட்டை செய்து வருகிறோம். இதையெல்லாம் தடை செய்யப்பட வேண்டும். இது அரசாங்கத்தாலேயோ அமைப்புகளாலேயோ தன்னார்வலர்களாலேயோ முடியாது.
நாம் ஒவ்வொருவரும் பூமியில பிறந்த ஒவ்வொருவரும் நாம் வந்து இந்த கரங்களில் இந்த விஷயத்தை முன்னெடுக்க வேண்டும். நாம வீடுகளில் போ போகும்போது துணிப்பையோடு தூக்குவாளியோடு தான் நம்ம போகணும். அதே போல் அங்கே கடையில் கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம் என்று சொல்லுங்கள். நான் மாணவன், நான் நான் சுற்றுச்சூழல் காக்கக்கூடிய மாணவன், நான் கேவிஎஸ் பள்ளி மாணவன், ஆகவே இந்த பொருளை நான் கையில் எடுக்க மாட்டேன், கையில் தொடமாட்டேன், எனக்கு விருப்பம் இருந்தால் கூட இல்லைன்னா கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லணும். இப்படி ஒரு மாற்றத்தை நம்மிடமிருந்து தொடங்க தொடங்க வேண்டும். மாற்றம் என்பது நம் வீடுகளில் தொடங்கும் போதுதான் அது சமூக விருட்சமாகி இந்த சமூகத்திற்கான நல்ல மாற்றத்தை நம்மளால கொண்டு வர முடியும். ஆகவே இந்த மாற்றத்தை உங்கள் மூலியத்திலும் உங்கள் மூலியமாக இதை முன்னெடுப்பதிலும் இதை கடத்துவதிலும் பெருமை கொள்கிறது எங்க பள்ளியும் பள்ளி ஆசிரியர்களும் சரி, பள்ளி நிர்வாகமும் சரி. ஆகவே நாளையிலிருந்து உங்களோட தந்தையோ பெற்றோரோ அல்லது உங்க வீட்டில் இருக்கும் உறவினர்களோ இந்த மாதிரி இப்போ விஷயங்களை பயன்படுத்தும் போது துணிப்பையை எடுத்துட்டு போக சொல்லுங்க. மண்ணில் மட்கக்கூடிய ஒரு காடா துணியாலான ஒரு பை நீர்நிலைகளை அடைக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக்கை தடுக்கிறது. எங்கோ ஒரு பறவை பத்திரப்படுத்தப்படுகிறது. தூக்கி எறியக்கூடிய வாட்டர் can once usage பண்ணி நம்ம ஒன் யூஸ் அண்ட் த்ரோ பண்ற cup, paper cup, water can, இது எல்லாமே எங்கேயோ ஒரு நீர்நிலைகளை அடைத்து அது மைக்ரோ பிளாஸ்டிக்களாக நீர்நிலைகளில் காலங்காலமாக உடைந்து நுண்துகள்களாக மாறி அது நீர்நிலைகளில் உள்ள உயிரினங்களை எல்லாம் கொன்று அல்லது அந்த நீர்நிலைகள் உண்டு அதன் மூலியமாக மறுபடியும் நாம வந்து இன்றைக்கு அதை பயன்படுத்துறோம் இல்லையா? இன்று உலக நாடுகளெல்லாம் மிரட்டக்கூடியது இந்த குப்பைகள் தான். இந்த குப்பைகள் அளவுக்கு அதிகமாக கடலில் சேர்க்கப்படுவதனாலும் அதன் அந்த உயிரினங்கள் மூலியமாக உணவுகளாக நம் தட்டுக்கே திருப்பி வருவதும் மிகப்பெரிய ஒரு சூழலியல் சீர்கேடு. தயவு செய்து மாணவர்களே, குழந்தைகளே, நீங்களே எதிர்காலம். உங்களுடைய அடுத்த தலைமுறையும் நிச்சயமாக ஆரோக்கியமாக ஒன்றாக வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த அற்புதமான நிகழ்வை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வார வாரம், மாதம் மாதம் ஒவ்வொரு முறையும் சுற்றுச்சூழல் சார்ந்த தேசிய பசுமைப்படை சார்பாகவும் Mary life life for sustainable life for environmental அப்படிங்கிற கான்செப்ட்ல பள்ளி கல்வி தெரியும் அனைத்து துறைகளும் இன்று அரசு சார்ந்த துறைகள் செய்து கொண்டிருக்கின்றன. நாம் இதை தொடர்ந்து செய்ய வேண்டும், தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். மாற்றத்திற்காக அடுத்த தலைமுறை ஆரோக்கியமாகவும் நல்ல நீரையும் நல்ல காற்றையும் சுவாசிப்பதற்காகவும் நல்ல உணவை உட்கொள்வதற்காகவும் நாம் இதை எல்லாரும் சேர்ந்து முன்னெடுக்க வேண்டும். ஒவ்வொரு கரங்களிலும் இதை நீங்கள் கொண்டு சேர்க்க வேண்டும். இந்த பிளாஸ்டிக் ஃப்ரீ ஜோனா நம்மளோட பள்ளி நூறு சதவீதம் பிளாஸ்டிக் இல்லா பள்ளியாக மாற வேண்டும். இதை நம்ம எல்லாரும் சேர்ந்து முன்னெடுக்க வேண்டும். இது எல்லாரும் சேர்ந்து முன்னெடுப்பதனால் நாமும் நம் சமுதாயமும் நம்மை சார்ந்த கிராமங்களும் நகரங்களும் நாடும் நிச்சயம் நல்ல வளர்ச்சிக்காக முன்னேறும். இது இந்த பூமி எல்லா உயிர்களுக்குமானது. அதாகவே நாம இதை கையில் எடுத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்த்து இந்த பூமி பந்தை பத்திரமாக பாதுகாப்பானதாக வாழும் கிரகமாக அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டுட்டு போகணும். அதுக்கு இன்றைய களப்பணியால் மட்டும்தான் சாத்தியமாகும். தனி ஒவ்வொரு மனிதனும் இந்த காலநிலை மாற்றத்திற்கு எதிரான இந்த விஷயத்துல நீங்கள் எல்லாம் பங்கு பெற வேண்டும் என்று இந்த விஷயம் இந்த நேரத்தில் உங்களோட இந்த அற்புதமான நேரங்களை பகிர்ந்து கொண்டதற்கும், நீங்கள் ஆர்வமாக கவனித்ததற்கும், பள்ளி நிர்வாகத்திற்கும் பள்ளி கல்வித்துறையிற்கும் பள்ளி தலைமையாசிரியர்களுக்கும் இந்த நேரங்களை வழங்கிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் அனைவருக்கும் எங்களுடைய தேசிய பசுமைப்படை மற்றும் சுற்றுச்சூழல் மன்றம் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து மாற்றத்தின் விதையாக நாம இருப்போம். தொடர்ந்து இதை அந்த சுற்றுச்சூழல் சார்ந்து இயங்கவும். சூழல் காப்போம், தேசம் காப்போம். இந்த பூமி எல்லா உயிர்களுக்குமானது. மீண்டும் மற்றொரு சுற்றுச்சூழல் சார்ந்த நிகழ்வில் நாம் சந்திப்போம். இணைந்து செயல்படுவோம், களப்பணியாற்றுவோம். பூமி பந்தை ஆரோக்கியமாகவும் அற்புதமாகவும் அடுத்த தலைமுறைக்கு ஒப்படைப்போம் என்று உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஒருங்கிணைப்பாளர் முத்துகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.